Welcome to K M C roofing. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சேலம் மாவட்டத்தில் வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்கிற கேரளா மாடல் ரூஃபிங் ஷெட்டை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம kmc roofing சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ இதை பார்க்க நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்கள் இந்த வீடியோவை ஃபோர் கேல அப்லோட் பண்ணியிருக்கிறோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுது அப்படின்னா வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக தெரியும். ஏன்னா நீங்கள் வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது ஜூம் பண்ணிலாம் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஃபினிஷிங்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. ஸோ அதனால் வந்து ஃபுல் குவாலிட்டியில் வச்சு பாருங்கள். ஸோ நீங்கள் வீடியோவோட தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, விலை குறைவாக, அதாவது பட்ஜெட்லி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து ரூஃபிங் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயிலில் போட்டிருப்போம். ஸோ அதை பற்றி தான், அந்த டாபிக் பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரூஃபிங்கோட ஸ்பெசிஃபிகேஷன், இது எப்படி செஞ்சோம் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு டீட்டெயிலாக ஒரு ஓரலாக சொல்லிடுறேன். இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மன் இம்போர்ட்டட் roofing ஷீட் மட்டும் போட்டு உள்ளே வந்து அப்போலோ பைப்பு போட்டு இந்த கேரளா மாடல் ரூஃபிங்கை இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரியான ரூஃபிங்கை தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயுமே நாங்கள் வேலை செய்கிறோம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க் மட்டும் உங்கள் சைட்லேருந்து இந்த ரூஃபிங்காக பண்ணித்தர மாதிரி இருக்கும். மற்ற வேலையெல்லாம் நாங்களே செஞ்சுக்குவோம். உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போகணுன்னா வீடியோவில் தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா உள்ளே போட்டிருக்கிற பைப்ஸ் எல்லாமே அப்போலோ கம்பெனி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கிற ஷீட்டு ஜெர்மன் இம்போர்ட்டடு. இது வந்து மெக்னீசியம் ஷீட்டு. நம்ம இந்தியாவில் கிடைக்கிற எந்த ஷீட்லையுமே மெக்னீசியம் கிடையாது. இந்த ஷீட்டில் மெக்னீசியம் இருக்குது. அதனால் என்ன பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் வந்து துருப்பிடிக்காது. மேட் ஃபினிஷிங்கில் பெயிண்ட் இருக்கிறதுனால இது வந்து கலர் போகாது. இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. கலரும் போகாது, துருவும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வாரண்டி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி குவாலிட்டியான ரூஃபிங் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஆல்மோஸ்ட் ஸ்க்ரூலாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தாம்சன் ப்ராடக்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். அண்டு எல்லாமே நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா வேலை வந்து ஃபினிஷிங்காக செய்ய தெரியும் எங்களுக்கு. அது ஒரு மெயினான மேட்ரு. குவாலிட்டிங்கிறது ரெண்டாவது பட்சம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது வேலை செய்ய தெரியணும், அப்போ தான் வந்து வந்து இதை லே பண்ணி கரெக்டாக கொண்டுட்டு வர முடியும். அழகாக பார்க்குறீங்களே வீடியோ எப்படி இருக்குது ரூஃபிங்கு. ஸோ அந்த ஃபினிஷிங் அதுதான் முக்கியம். அதனால் வந்து நல்ல திறமையான ப்ரொஃபஷ்னலாக வேலை செய்யக்கூடிய ஆட்களை வச்சுருக்கிறோம். இதுக்குன்னே கம்பெனியாக வந்து ரன் பண்ணுறோம். ஸோ அதனால் திறமையான ஆட்களை ரொட்டீனாக வேலை செய்யும்போது திறமையான ஆட்களை வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி வேலையை வந்து ஃபினிஷிங்காக முடிச்சு கொடுக்க முடியுது எங்களால். ஸோ அடுத்ததாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஃபினிஷிங்காக செய்கிறீங்க, குவாலிட்டியாக செய்கிறீங்க, ஓகே, ரேட்டை பற்றி லட்சம். இப்போ பொதுவாக எல்லாம் என்னென்ன கிடைக்குமோ அதை வாங்கிட்டு வந்து போட்டுறாங்க. நாங்கள் சீட்டை கேரளாவில் எடுக்கிறோம், ஸ்க்ரூ எல்லாம் ஆந்திராவிலேருந்து எடுக்கிறோம், பைப்பை தமிழ்நாட்டில் எடுக்கிறோம். உள்ளே ஓடு போட்டால் அதை கர்நாடகாவிலேருந்து எடுத்து வரோம். எனக்கு சேலத்துலேயே வித்துட்டு இருக்குதுங்க, ஓடுக்குது, பைப்புக்குது, டாட்டா சீட்டுக்குது, எல்லாமே இருக்குது. நான் வாங்கி போட்டு போயிடலாமே, ஏன் நான் போடல? ஏன்னா அதெல்லாம் குவாலிட்டி இருக்காது. ஓடு போட்டால் என்ன ஆகும் தெரியுங்களா? ஏன் கர்நாடகா ஓடு போடுறேன்னு? கர்நாடகா ஓடு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் கேரளா ஓடை விட. அப்போ இப்போ சேலத்தில் வாங்கி ஓடு போட்டோன்னா ரெண்டு வருஷம் கழித்து எந்த காரணமும் இல்லாமல் பிடிங்கிட்டு விழுந்து மண்டை மேலே உடையும். இதனால தான் கர்நாடகா ஓடு போடுறோம். இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். பைப்பெல்லாம் அப்போலோவில் போடுறோன்னா அப்போ தான் ஈஸியாக ரஸ்ட் ஆகாது, ரொம்ப நாளைக்கு வரும். சீட்டு வந்து இந்த ஜெர்மன் சீட்டு தான் போடுறோம். ஏன் அப்படின்னா இதில் தாங்க மெக்னீசியம் இருக்குது, எக்ஸு மெக்னீசியம் இதில் தான் இருக்குது. அப்போ அப்போ மற்ற ஷீட்டில் இல்லையானா இல்லை. ஸோ மெக்னீசியம் இருக்கிற ஒரே ஷீட்டு ஜெர்மன் இம்போர்ட்டட் இதுதான். அப்போ இந்த இந்த ஷீட்டு தான் எவ்வளோ மழை பெஞ்சாலும் துரு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் போடுறதுனால தான் எங்களால் காம்படிட்டிவ் ரேட்டு கொடுக்க முடியாது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் நல்லா போடுறோம், நல்ல பொருளை போடுறோம். அப்போ இது மாதிரி போடும்போது ரேட் அதிகமாக்குதுன்னு மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறோம். அதை புரிஞ்சுக்கிற கஸ்டமர்ஸ் வந்து kmc ரூஃபிங்கோட கஸ்டமர்ஸாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக வேலையை முடிக்கிறோம். ஒவ்வொரு வேலையும் முடிஞ்ச பின்னாடியும் அவங்ககிட்ட கேட்குறோம், அண்ணா ஓகேவா, உங்களுக்கெல்லாம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா, நாங்கள்லாம் கிளம்பலாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் வண்டி எடுக்கிறோம். அப்புறம் இதை விட என்ன தகுதி வேணும் எங்களுக்கு இந்த ரூஃபிங் போடுறதுக்கு? ஸோ யாருக்கோ ஒருத்தர் கொடுக்குற வேலையை எங்களுக்கு கொடுங்க. பத்து ரூபா அதிகம் தாங்க என்கிட்ட. நீங்கள் பத்து ரூபா அதிகமாக இருக்குன்னா கம்பேர் பண்ணுங்க மற்றவங்களோட. இதே ஸ்பெசிஃபிகேஷன் இதே அளவுக்கு ஃபினிஷிங் யார் போகிறாங்க கம்பேர் பண்ணுங்க. பெட்டரா இருந்தால் அங்கே கொடுங்க, பெட்டரா இல்லைன்னா இங்கே கொடுங்க. ஸோ அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஐம்பது கால் பேசுகிறேங்க ஆவரேஜாக. அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கேட்பாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் வந்து போடுவாங்க. அதில் வந்து அஞ்சு கால்ஸு அஞ்சு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ மீதி இருபது ஆர்டர் எங்கே போகுதுன்னா, நம்மக்கிட்ட என்னமோ ரேட் அதிகமாக்குற மாதிரி நினச்சிக்கிட்டு வேறு பக்கம் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அங்கே ஒழுங்காக போடாத பட்சத்தில் மறுபடியும் அந்த இருபது பேர் ஒரு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் உங்களை கூப்பிட்டு வந்தேங்க, ரேட் அதிகமாக சொன்னீங்க, வேறு இடத்துல போட்டுக்கிட்டோம், அதனால் வந்து ஃபினிஷிங் சரியில்லை, விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, பாதி வேலை தான் செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை செய்யறதில்லைன்னு சொல்லிட்டு நானே வேலை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கால்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போய் ஏன் மாட்டுறீங்க? நல்லா போடுற என்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம்ல. ஸோ அதனால் அது என்னன்னு பார்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, சொல்லிடுறேன் பாருங்க. ஆடு எப்பயுமே வளர்த்தனவன் நம்பாது, வெட்டுறவனை தான் நம்பும். அந்த மாதிரி எப்படி இதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.